தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நிறுவன தலைவர் புரட்சிக்கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு குருபூஜை முன்னிட்டு ஈரோடு மாநகர மாவட்ட சூரியம்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட Rn புதூர் பகுதியில் மாபெரும் டிசம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று அசைவ விருந்து அன்னதானம். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த சூரியம்பாளையம் பகுதி செயலாளர் ஆர் பச்சமுத்து தலைமையில் சூரியம்பாளையம் பகுதிக்கு உட்பட்ட மூன்றாவது வட்ட செயலாளர் பி செந்தில்குமார், அவை தலைவர் எம் யுவராஜ், வட்ட பொருளாளர் பி மோகன்ராஜ் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக ஏற்பாடு செய்தனர். மாநில பொதுக்குழு உறுப்பினர் எம் ஆனந்த், மாநகர மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் ஏ கே சரவணகுமார், எக்ஸ் மாவட்ட தொழிற்சங்க பொருளாளர் புரட்சி தீபம் லோகு, சூரியபாளையம் பகுதி துணைச் செயலாளர் ஆர் கோவிந்தராஜ், அவைத்தலைவர் சி செந்தில்குமார், பகுதி பொருளாளர் பி ஜெகநாதன், பகுதி துணைச் செயலாளர் வி எம் சங்கர், திண்டல் பகுதி சூரியம்பாளையம் பகுதி இரண்டாவது வட்டம் பெருமாள் மலை வட்ட செயலாளர் ரவிக்குமார், சூரியம்பாளையம் பகுதி வட்டச் செயலாளர் கேடி துறை, மல்லிகா நடராஜ், ரவிச்சந்திரன், பழனியப்பன், சரவணன், வட்டக்கழக நிர்வாகிகள் தங்கவேல் நாகராஜ், துரைசாமி, மாரிமுத்து, சக்திவேல், சம்பத், ராஜா, தேவராஜ், கருணாநிதி, ஆனந்த், கருப்புசாமி, மோகன், இந்திரகுமார், சுதர்சனன், பழனிசாமி, தாமோதரன், தங்கராஜ் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள், மகளிர் அணி, பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.